காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தொகுதி அமைப்பு செயலாளர் ஸ்ரீதர், வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் மதுர் குப்பன் அரசு உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மதுராந்தகத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில துணை பொதுச் செயலாளர் பொன் கங்காதரன் தலைமை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில அமைப்பு செயலாளர் செல்வகுமார் பங்கேற்றார். மேலும் நகர செயலாளர் சபரி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நாங்க வன்னியருக்கு மட்டும் தனியாக இருபது விழுக்காடு இடப்பங்கீடு கேட்கல. இந்த நாட்டுல இருக்கிற எல்லா சாதிக்கும் அவங்க அவங்க பங்கு அவங்க அவங்களுக்கு கொடு. ஒருத்தவங்க சோத்துல ஒருத்தவங்க மண்ணள்ளி போடாதீங்க, ஒருத்தவங்க சோத்துல ஒருத்தவங்க கை வைக்காதீங்க. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கொள்கை. திராவிட மக்களை முன்னேற்றத்துக்காக நாங்க கட்சி வச்சிருக்கிறோம், அமைப்பு வச்சிருக்கிறோம் சொல்றவங்க நீங்க பெரும்பான்மை திராவிடர்களா இருக்கிற அந்த வன்னியர்களுக்காக நீங்க ஏன் குரல் கொடுக்கல?
பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் இணைந்து வன்னியர்களுக்கான இருபது சதவீத விழுக்காடு கல்வியிலும் வேலைவாய்ப்பும் கோரி தமிழகம் எங்கும் பஞ்சாயத்து யூனியன் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திலே இன்னைக்கு அறவழி போராட்டத்தில் மனு கொடுத்திருக்கிறோம்.